எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மூன்றாம் பிறை இன்று இரவு ஒரு கிண்ணத்தில் இதை போட்டு வையுங்கள், பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த இடத்தில் கோடீஸ்வர யோகம், கடன் இருந்தால் கூட அடைஞ்சிரும். ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ நம்ம கோவிலுக்கும் போகிறோம், பூஜையும் பண்ணுறோம். இப்போ அமாவாசைக்கு முன்னோர்கள் ஆசி கிடைக்கணும்னு அந்த அமாவாசை விரதம் எல்லாமே நம்ம மேற்கொண்டு எல்லாம் நல்லா முடித்து இது பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை இன்றைக்கு தான். இதில் ஒரு டவுட்டு எல்லாருக்கும் என்னென்னா, நேத்தோட அமாவாசை முடியுதே, நேற்று வரைக்கும் இருந்தது அமாவாசை, முந்தா நேற்று நைட்டு பிறந்து நேற்று வரைக்கும் அமாவாசை இருந்தது. அதுக்கப்புறம் மூன்றாம் பிறை கிடையாது, இன்று இரவு தான். இன்னைக்கு இன்னும் கேட்டால் இன்னும் பேர் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு தான் மூன்றாம் பிறைன்னு சொல்லுவாங்க. அது கிடையாது, இன்று இரவு தான் மூன்றாம் பிறை. இன்று இரவு மூன்றாம் பிறையில் இதை நீங்கள் செஞ்சுட்டு இன்னும் நீங்கள் பிறை பார்க்கும் பொழுது மேலே போய் நில்லுங்க, மொட்டை மாடியில் போய் நில்லுங்க, இல்லை உங்கள் வீட்டு எங்கே நின்னா வானம் அந்த பிறை தெரிகிற இடம் எங்கே நின்னா தெரியுமோ அந்த இடத்துல போய் நில்லுங்க. அந்த இடத்துல நிற்கும் பொழுது நான் சொல்கிற இந்த பொருளை கையில் எடுத்துகிட்டு போய் நின்னீங்கன்னா பொண்ணும் பொருளும் பணமும் காசும் குவியும். இது என்னடா எப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. எது ஒன்றுமே ஒரு கோடி செலவு பண்ணுவாங்க, அந்த விஷயம் நடக்காது. ஆனால் ஒரு ரூபா செலவில் அந்த விஷயம் அப்படியே கன்ஃபார்மாக டக்குன்னு முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது மூன்றாம் பிறையை நம்ம வணங்குறது. இப்போ அந்த மூன்றாம் பிறை அப்படின்னாலே நம்ம யார், நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்பெருமான் சிவபெருமான். அவர் தலையில் பிறை சூடியவன் அப்படின்னு சொல்கிறோம். அவர் அங்கே இருக்கிற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிக்கணும். அடுத்தது காமாட்சி அம்மனை கற்பனை பண்ணிக்கலாம். அந்த இடத்துல காமாட்சி அம்மா இருக்கிற மாதிரி, அம்மன் இருக்கிற மாதிரி. ஏன்னா பிறையினாலே இவங்க ஞாபகம்லாம் தான் நம்மளுக்கு வரும். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பிறையில் வந்து நம்ம எது ஒன்றுமே வளர்ச்சி பெறும். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வேலை, நிறைய பேர் நினைப்பீங்க இன்னைக்கு பாட்டிமையாச்சேமான், பாட்டிமை இருக்குது எத்தனை மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4-5 வரைக்கும் தான் இன்றைக்கி பாட்டிமை. அதுக்கு மேலே வருகிற பிறை மூன்றாம் பிறை. அதனால் அந்த பிறையை ஞாபகம் வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்கிற பொருளை கிண்ணத்தில் ஒரு சின்ன கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில்வர் கிண்ணத்திலேயே செய்யுங்க, தப்பு கிடையாது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு இருக்கும் இல்லைங்களா, இரும்பு கலக்காத கிண்ணமாக இருக்கணும். அதுதான் மெயின் கான்செப்ட். ஏன் சில்வரில் செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கடைகளில் நம்ம அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் பொருள் வாங்க போகிற கடையில் மேக்னெட் வச்சுருப்பாங்க. மேக்னெட் வச்சு நம்மளுக்கு ஒட்டி காட்டுவாங்க. ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்க இது, இதில் வந்து இரும்பு கலக்காத பாத்திரம் இதுன்னு சொல்லி நம்மளுக்கு ஒட்டி காட்டுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் ஒரு குட்டி மேக்னெட் வச்சுன்னு நம்ம பாத்திரத்து மேலே ஒட்டுதான்னு பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அந்த கிண்ணமே நம்மளுக்கு போதுமானது. அந்த கிண்ணத்தில் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா பச்சரிசி. பச்சரிசி என்பது மகாலட்சுமியும் ஒரே இருப்பிடம்னு நினச்சிக்கோங்களேன். அந்த பச்சரிசி தான் நம்ம எங்கே பார்த்தாலும் அட்சதை செய்யணும்னாலும் பச்சரிசி தான். பச்சரிசி போட்டு தான் பிள்ளைங்களை நம்ம ஒரு நலங்கு வைக்கணும்னா உட்கார வைப்போம். எல்லாத்துக்குமே பச்சரிசி நம்ம பயன்படுத்துவோம். இப்போ அந்த பச்சரிசியை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, முக்கியமான இந்த விஷயம்லாம் நீங்கள் அதில் வைக்கணும். என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, பச்சரிசிக்கு மேலே ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலை எங்கெல்லாம் இருக்குதோ வெற்றி தான் அங்கே. பச்சரிசி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே வெற்றி தான். அந்த பச்சரிசி மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே அந்த வெற்றிலையை வச்சிடுங்க. வெற்றிலைக்கு மேலே என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, ஒரு விரலி மஞ்சளும் ஒரு ரூபாய் நாணயமும் அது மேலே வச்சிருங்க. வெற்றிலை மேலே ஒரு பாக்கு, கண்டிப்பாக 2 பாக்கு இருக்கணும். ஒரு வெற்றிலை வச்சாலும் வைக்கலாம், 2 வெற்றிலை வச்சாலும் வைக்கலாம், 2 பாக்கு வைக்கலாம். இது எல்லாமே எடுத்துக்கிட்டு மேலே போங்க. இப்போ இந்த பிறை பார்க்கும் பொழுதே உங்களால் எவ்வளோ மனதார வேண்ட முடியுமோ, இதை நான் கிண்ணம்லாம் இல்லைம்மா, நான் வந்து ஒரு கடைக்கு போனேன், அந்த இடத்துல எனக்கு நான் இதை பார்த்தேன், நான் இந்த மாதிரி அந்த இடத்துல நான் செய்யணும்னா என்னம்மா பண்ணுறதுன்னு ஒரு கர்ச்சீஃபு சின்ன துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் நான் சொன்ன பொருளெல்லாம் வச்சுக்கிட்டு மனசார உங்களை எவ்வளோ மனசார நீங்கள் வேண்ட முடியுமோ அவ்வளோ மனசார வேண்டுங்க. அது எந்த இடத்துலேருந்து எந்த திசையிலேருந்து அந்த பணம் நம்மளுக்கு வந்ததுன்னு சொல்லவே முடியாது. உங்களுக்கு அந்த பணம் வந்து சேரும். கண்டிப்பாக சொல்கிறாங்க. கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி செஞ்சிருப்பாங்க அவங்க வாழ்க்கையில். ஒரு சில விஷயங்கள் அவங்களுக்கே தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, மரத்துலேருந்து வேடம் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தான் புலிக்கு பயந்துக்கின்னு. ஆனால் அவன் ஏறி இருந்த அந்த மரம் வந்து வில்வ மரமாகவும் கீழே சிவலிங்கம் இருந்ததாகவும் தண்ணி வந்து அவர் கையில் குடிக்க வச்சிருந்த தண்ணியும் பட்டு பட்டு அவர் ஒரு நாயன்மார்களை ஒருத்தராயிட்டார். அந்த மாதிரி நம்மளுக்கு இந்த எந்த நேரம் எது நடக்கும்னு சொல்ல முடியாது. இதை நீங்கள் நம்பி இந்த கிண்ணத்தை செய்யுங்க. எடுத்துட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் இந்த பிறையை பார்க்கும்போது கையில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த ஐஸ்வர்ய லக்ஷ்மி வேணுமா, வைபவ லக்ஷ்மி, ஐஸ்வர்ய லக்ஷ்மி, மகாலட்சுமி, அதிர்ஷ்டலக்ஷ்மி, எந்த லக்ஷ்மியை நீங்கள் கும்பிடுறீங்களோ எந்த லக்ஷ்மியும் சொல்லி சொல்லி நமக சொல்லுங்க, என்னோட வந்துடுன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லது மட்டுமே நடக்கும். இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த இடத்துலையும் அந்த கிண்ணத்தை பணம் வைக்கிற இடத்துக்குள்ள பக்கத்தில் வைக்கலாம். அதுக்கு மேலே அந்த 1 ரூபாய் ஆகப்பட்டது 1 கோடியாக மாறும். இது வந்து நீங்கள் நம்ம இதுவாக ஒரு பேச்சுக்குன்னா நீங்கள் நினைக்காம நீங்கள் எந்த தெய்வத்தை உங்கள் குலதெய்வத்தை நினச்சி செய்யலாம். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு கை கொடுக்குது, எனக்கு என் குலதெய்வம் எனக்கு என்னை காத்தருளுது அப்படின்னு நீங்கள் மனசார நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு காத்தருளும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு.
இந்த வெற்றிலையை எப்பவுமே வாட விடாதீங்க. அந்த வெற்றிலையை மறுநாளே எடுத்து பாக்கோட உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது வெற்றிலை போடுறவங்க இருந்தால் உங்ககிட்ட கொடுத்துருங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்கன்னா எங்கேயாவது தூக்கி தூர போட்டுருங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னென்னா, தூக்கினா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நிறைப்பீங்க நிறைய பேர் அம்மா செல்வத்துக்காக இதை செய்கிறோம், வெற்றிலை பாக்கு வைக்கிறோம், அடுத்தவங்களுக்கு இதை கொடுத்தா அது நம்மக்கிட்டேருந்து ஐஸ்வர்யம் போயிடாதான். அந்த மாதிரி ஒரு பொழுதும் போகாது. அந்த வயசானவங்களுக்கு உங்கள் கைகளால் முடிஞ்ச வெற்றிலை பாக்கை வாங்கி நீங்கள் கொடுங்க அவங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா வெற்றிலை பாக்கு போடுறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுசு கெட்டியாக நல்லாவே இருப்பாங்க. நம்மளாம் அந்த பழக்கத்தை உண்டு பண்ணுறது கிடையாது, நம்ம போட்டுக்கிறது இல்லை. அவங்க கரெக்டான அந்த புகையிலை மட்டும் பயன்படுத்தாமல் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு இதை மட்டும் போடுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருப்பாங்க. திரும்பி இப்போ நிறைய பேர் சொல்கிறோம் இல்லைங்களா, ஆண்கள் திரும்பவும் நீங்கள் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்து நைட்டு படுக்கும் பொழுது அந்த தாம்பூலம் தரித்ததற்கு சமம், அதை போடுங்க. பெண்களும் போடுவாங்க. பெண்கள் போடும்பொழுது வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்களம் பெருகும் அந்த வீடு. ஆண்களுக்கு சொல்லுவாங்க, இப்போல்லாம் குழந்தையின்மை நிறைய இருக்கிறதுனால இந்த வெற்றிலை பாக்கு போடுறது திரும்பவும் நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த குழந்தை உற்பத்தி விந்து உற்பத்தி நல்லா ஆகும்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த அரிசி இருக்கு இல்லைங்களா, பச்சரிசி, அதை 2-3 நாள் நம்ம வீட்டு பூஜை அறையிலே இருக்கட்டும். ஏன்னா அது வந்து மூன்றாம் பிறை கண்ட அரிசி. அந்த அரிசியை பறவைகளுக்கு தானமாக போடுங்க, பறவைகளுக்கு இரையாக போடுங்க. அந்த பச்சரிசி எடுத்து அந்த காயினை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சு வைங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயம் ஆகப்பட்டது, நீங்கள் எங்கெல்லாம் காசு வைக்கிறீங்களோ அந்த இடத்தெல்லாம் ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வச்சு பாருங்களேன். அந்த இடத்துல திரும்ப திரும்ப நீங்கள் காசு போடுற மாதிரி வரும், பணம் சேரும் நமக்கு. அது எவ்வழியில் வரும், இந்த வழியில் வரும், அந்த வழியில் வரும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வரும். நம்ம நினச்சோம்னா சொன்னோன்றீங்களா, நம்ம ஒன்று நினச்சி நான் இது நடக்கும்னு கற்பனை பண்ணுறேன், எனக்கு இது நடக்குன்ற மாதிரி நீங்கள் இதை செய்யுங்க. நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். பெரிய பணக்கார யோகத்துடன் நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.